Welcome to our channel. நான் இங்கே இன்றைக்கி எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்கே பக்கத்தில் ஸ்கார்ப்ரோ தான் போயிட்டு இருக்கோம். அங்கே யாழ் சூப்பர் சந்தைன்ட்டு தமிழ் மார்க்கெட் ஒன்று இருக்குது. அதுக்கு இங்கே தான் போயிட்டு இருக்கோம். எதுக்காகனா கொஞ்சம் பொருட்கள் வாங்கணுன்றதுக்காக தான் போயிருந்தோம். சரி, நாங்கள் இன்றைக்கி அங்கே போயிட்டு என்னெல்லாம் பண்ணோம், என்னெல்லாம் வாங்கினோன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் பஸ் நாங்கள் வீட்டுக்கிட்டேருந்து பஸ் ஏறிட்டோம். ஒரு மூணு பஸ் மாறணும். இங்கேருந்து ஒரு பஸ் ஏறி ஒரு ரெண்டு ஸ்டாப்பிங் போய் இறங்கி இங்கே ஒரு பக் படி இருக்கும், அது ஏறி ஹைவேஸ்க்கு வந்தாச்சு. இங்கே இந்த மாதிரி ரோடு க்ராஸ் பண்ணோன்னா இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ அந்த ரெட்லேருந்து ஒயிட் கலர் அங்கே ஹியூமன் மாதிரி மாறி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி மா மாறினது வந்தால் ரோடு க்ராஸ் பண்ணணும். அங்கேருந்து ஒரு பஸ் பிடிச்சி கெனடி ஸ்டேஷன் வந்து, கெனடி ஸ்டேஷன்லேருந்து அடுத்த ஸ்டாப்பே பார்த்தீங்கன்னா யாழ் சூப்பர் மார்க்கெட் தான். இந்த ஏரியா வந்துட்டிங்கனாலே நம்ம ஊருக்கு வந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இங்கே தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கிற இடம். ஸோ இங்கே தமிழ் கடைங்களும் நிறைய இருக்கும். நம்ம ஊரில் என்னென்ன பொருள் நம்மளுக்கு தெ கிடைக்குமோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். கருவாடு கிடைக்கும், அதே மாதிரி சின்ன வெங்காயம், மாங்காய், அந்த மாதிரி க ஊதுவத்தி, இந்த தமிழ் நம்ம ஊரில் கிடைக்கிற பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். இங்கே ஸ்ரீலங்கன்ஸும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இங்கே எல்லாமே தம் நம்ம ஊருக்கு தான் வந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். உள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசன் வர்றதுனால செடிலாம் வந்து வச்சு சே சேலுக்கு வச்சுருந்தாங்க. இது வந்து எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்குள்ளே இருந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த வெத்தலை செடி, மல்லிப்பூ, அந்த கருவேப்பிலை செடி வச்சுருந்தாங்க. இங்கே சின்ன வெங்காயம், இங்கே எல்லாமே போர்டில் வந்து வந்து போட்டிருப்பாங்க. பாப்பா வந்து ஃபோட்டோ எடுக்கணுமா, அதுக்கு தான் போஸ்ட் கொடுத்துட்ருக்கா. எவ்வளோ ரேட்டுன்றதை அந்தந்த போர்ட்லேயே மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி நைன் சென்ட்ஸ் ஒரு எல்பி, அதாவது அரை கிலோ நம்ம ஊர் கணக்குக்கு. சின்ன பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா, அது வந்து கொத்தவரங்காய், அது வந்து two point nine nine L B அந்த கொத்தவரங்காய் ரேட்டு. இந்த கிழங்கு பேர் எனக்கு மறந்துடுச்சு. ஆனால் இது எனக்கு பார்த்ததுமே எங்கள் அத்தை ஞாபகம் தான் வந்தது. ஏன்னா அவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அது பார்த்ததுமே நாங்கள் நானும் சரி என்னோடய அக்காங்களும் சரி வாங்கிடுவோம் அத்தைக்காக. வேறு என்னென்னா மாங்காய் இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பழ செக்ஷன் தான் இது. ஆப்பிள், க்ரீன் ஆப்பிள், ஆரஞ்சு அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. மேலே பார்த்திங்கன்னா அத்திப்பழம் இருந்தது, இளநீர் இருந்துச்சு, வாழைத்தண்டும் இருந்தது, கோவா அதாவது கொய்யாக்காய், இது கருவேப்பிலை. கருவேப்பிலை இந்த மாதிரி கவரில் போட்டு தான் வச்சுருப்பாங்க. கொத்தமல்லிலாம் வந்து நம்மளுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். அது ஒரு கட்டு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, புதினா கொத்தமல்லி அதை எடுத்து. கருவேப்பிலை மட்டும் இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுருப்பாங்க. பப்பாயா, பைனாப்பிள், போமோ கிரானட்டு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதுங்க சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இங்கே உரிச்சு வச்சுருக்க பூண்டு கவரில் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் முருங்கைக்கீரை எட்டு டாலர் ஒரு எல்பி, அதாவது அரை கிலோ வந்து எட்டு டாலரு. கொத் அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கோவக்காய் இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த குடமிளகால சின்ன குடமிளகா அந்த மாதிரி வகைகள் அது நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு அது நாங்கள் வாங்கினதில்ல. வாழைப்பூ, வெள்ளைப்பூ, மஞ்சள் பூசணி இருந்துச்சு, முருங்கைக்காய், அப்புறம் கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு இங்கேயுமே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்தது. ஃபைவ் டாலர் கிட்டே இருந்துச்சு ஒரு ஒரு எல்பியே. சுண்டைக்காய் இருந்துச்சு.
அப்புறம் தேங்காய், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அரிசி. இங்கே பச்சரிசி, புழுங் புழுங்கலரிசி, இட்லி அரிசி, எல்லா அரிசியுமே கிடைக்கும். இது வந்து அஞ்சு கிலோ பேக்லேருந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிலோ பேக்கெட்டும் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஒரு கிலோ, ரெண்டு கிலோ. இது வந்து ரெண்டு கிலோ பே பேக்கெட். இது இது வந்து பச்சரிசின்னு நினைக்கிறேன். பிரியாணி அரிசி, அந்த மாதிரி எல்லாமே வந்து இங்கே அரிசி வகைகள் எல்லாமே இந்த சைடு இருக்குது. இந்த ரோவில் மேலே வந்து மக்கானா இருக்குது. மக்கானா வந்து எட் எட்டு dollars, seven point nine nine. அப்புறம் அவுல், வெள்ளை அவுல் இருந்துச்சு. நம்ம இது ராகி அவுலுமே இங்கே கிடச்சிது. இங்கே வந்து நம்ம தமிழ் பொருட்கள் எல்லாமே கருவாடு கூட கிடைக்கும். மீட்டு, மீன், இது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிறது. தயிர், முட்டை, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே கீழே பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அதாவது நம்ம ஊர் சின்ன சின்ன பேக்கெட் எல்லாம் வச்சுருந்தாங்க. புளி இருந்துச்சு. புளி வந்து முந்நூறு கிராம் அரை கிலோ அந்த ரேட்டு. முந்நூறு கிராம் வந்து one point nine nine dollars. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் இருக்கும். கீழே வந்து நம்ம ஊர் டெட்டால், சிந்தால், அப்புறம் ஹமாம் சோப் எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாக காஃபி, டீ தூள். நாங்கள் எப்போவுமே இந்த தாஜ்மஹால் டீ தூள் தான் வாங்குவோம். நாங்கள் ஒரு டீ தூள் வாங்கியிருந்தோம். மாதிரி நம்ம ஊர் சிப்ஸுங்கெலாம் கூட இங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். மிக்சரு, காரா பூந்தி, இங்கே பாருங்கள் பாவக்காய் சிப்ஸு, அப்போ ஹல்திராம்ஸு, நேந்திரப்பழம் சிப்ஸு, அப்புறமேட்டு பர்ஃபி, அந்த மாதிரி நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே கிழங்கு சிப்ஸுன்ட்டு எல்லாமே கிடைக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே தான் நாங்கள் வந்து யாழ் மார்க்கெட்டில் வாங்கினது. கருவேப்பிலை, அப்புறமேட்டு கொஞ்சம் கோவக்காய் வாங்கியிருந்தோம். இங்கே நாலு பேருக்கு மட்டுன்றதுனால நான் கொஞ்சமாக தான் வாங்கியிருந்தோம். அப்புறம் இது ஒரு ஜாம் பாட்டில் வாங்கியிருந்தோம் பாப்பாங்களுக்காக. நாங்கள் இங்கே வந்து வாங்கினதே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்கினோம். அங்கே நம்ம ஊரில் யூஸ் பண்ணியிருக்கோம். சரி பாப்பாங்க கேட்டாங்கன்னு ஒன்று வாங்கினோம். அப்புறம் டீ தூள் ஒன்று ஃபோர் ஃபிஃப்டி கிராம்ஸ் ஒன்று வாங்கியிருந்தோம். இந்த இடியாப்பம் பிழியறது வந்து நான் ஈரா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தேன். அதை பற்றின ஒரு வீடியோ வந்து நான் பார்ட் டூ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இது வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் யாழ் மார்க்கெட்டில் வாங்கினது தான் இது எல்லாமே. சின்ன வெங்காயம், அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த நூடுல்ஸ் பேக்கெட் வாங்கியிருந்தேன். இந்த நூடுல்ஸ் வேக வச்சு நம்ம மேகி நூடுல்ஸ் கடையில் எப்படி ஃப்ரைட் ரைஸ் கடையில் சொல்லுவாங்க அந்த மாதிரி வந்து செய்கிறது. நான் அப்புறமேட்டு ஜவ்வரிசி பேக்கெட் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸு. வேறு அடுத்து வந்து கொஞ்சம் பீட்ரூட் வாங்கியிருந்தோம். இந்த பீட்ரூட் பார்த்திங்கன்னா வாங்கியே ரொம்ப நாள் ஆச்சு, அதனால பீட்ரூட் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். காஞ்ச மிளகா, இது நீட்டு காஞ்ச மிளகா, இது பேர் தெரியல, ஆந்திரா மிளகாவா இல்லை என்ன மிளகான்னுட்டு. ஆனால் காஞ்ச மிளகா. விளக்கேற்றுற எண்ணெய், விளக்கேற்றுற எண்ணெய்லாம் எப்போவுமே நாங்கள் இந்த தமிழ் மார்க்கெட்டில் தான் வாங்குவோம். ஒரு லிட்டர் ஒன்று வாங்கியிருந்தோம் தீபம் விளக்கேற்றவும் எண்ணெய். அப்புறம் முருங்கைக்காய் வாங்கியிருந்தோம். கஸ்டர்ட் பவுடர் வாங்கியிருந்தோம். இந்த கஸ்டர்ட் பவுடர் வச்சு ஒரு ரெசிபி பண்ணி கண்டிப்பாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற, மறக்காமல் பாருங்கள். அப்புறம் மேரிகோல்டு பிஸ்கெட்டும் கொஞ்சம் மாங்காய் வாங்கியிருந்தோம். மீன் வா சாம்பாருக்கோ இல்லை மீன் குழம்பு ஏதாவதுனா தேவைன்ட்டு. அடுத்து நாங்கள் ஈராஸ் மக்கள் சந்தைக்கு தான் போயிருந்தோம். இதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ வந்து என்னெல்லாம் வாங்கினோன்னுட்டு பார்ட் டூ நம்ம பேஜில் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.